இசை விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து பத்திரிகை குடும்பத்தினர் மற்றும் திரையுலக குடும்பத்தினர் அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். ஒத்த ஒட்டு முத்தையா இந்த படத்தை வாங்கி ரிலீஸ் பண்ணுற five star K Senthil sir அப்புறம் கதிரேசன் சார் அவருக்கு மனமார்ந்த நன்றிகள்.
கமிஷனர் அருண் வந்து அண்ணாமலையுடைய
போலீஸ்னா இப்படி எது வேணாலும் பண்ணிடலாம். போலீஸ்னா எது வேணாலும் பண்ணிடலாம்.
என்ன போலீஸ் பெரியார் சிலைக்கு மாலை போடுறது தப்பாது?
எவனோ ஏதோ பண்றானுங்க, அதெல்லாம் விட்டுறீங்க. எவனோ பண்றான், ஏதோ பண்றான்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். சென்னை காவல்துறை, சென்னை மாநகராட்சி காவல்துறையை கண்டிக்கின்றோம். காவல்துறையை கண்டிக்கின்றோம். மக்களின் மக்களின் உரிமைக்காக, மக்களின் உரிமைக்காக போராடுகின்ற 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 தோழர்களை கண்டிக்கின்றோம்.
ஜனநாயக உரிமைக்காக, பத்திரிகை சுதந்திரத்திற்காக மார்க்சிஸ்ட் கட்சி ஆர்ப்பாட்டம்.
இங்கே வந்து இங்கே வந்து எங்களுடைய நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வந்துள்ள அனைவருக்கும், பத்திரிகை ஊடக நண்பர்கள்.